அன்பார்ந்த நேயர்களே, நடந்து கொண்டிருக்கின்ற பாலஸ்தீன மீட்பு போரில் ஒரு விஷயத்தை பொதுமக்களுடைய கவனத்திலிருந்து மறைந்து விட்டதை, மறந்து விட்டதை நினைவுபடுத்துகிறார்கள் சில ஆய்வாளர்களும் பத்திரிகையாளர்களும். காசா பகுதியில் இருபத்தொன்னாயிரத்தி இரநூறு பேர் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஆயிரம் கிறிஸ்தவர்கள் மட்டுமே வாழக்கூடிய பகுதி அது. அதில் இருபத்தோரு கிறிஸ்தவர்களும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல சர்ச்சில் குண்டுகளை போட்டதை ஏற்கனவே நாம் பார்த்தோம். குறிப்பாக அந்த ஆர்த்தடாக்ஸ் லுதர்சன் சர்ச்சை சொல்லக்கூடியதெல்லாம் குண்டு போட்டாங்க. அதில் இறந்தவங்களுடைய கணக்கு இதை இதில் சேர்க்கவில்லை. ஒரு ஆய்வாளர் சொல்லுகிறார், two percent of the Christians are destroyed. Israel பொழிகின்ற குண்டு மழையில் ரெண்டு பர்சன்ட் கிறிஸ்தவர்களும் இறந்திருக்கிறார்கள். கிறிஸ்தவ சகோதரர்களிடையே பல குழுக்கள் இருக்கிறது. இருந்தாலும் பைடன் பற்றி சொல்லும்போது சொல்லுகிறார்கள், அவர் வந்து ஒரு ஸ்டாஞ்சு கேத்தலிக் கேத்தலிக் சர்ச் என்று சொல்லக்கூடிய கத்தோலிக்க பிரிவை சார்ந்தவர். அவருக்கு முன்னாடி ஸ்டாஞ்ச் என்ற இதை உபயோகப்படுத்துகிறார்கள், தீவிரமான பக்தியாளர் அல்லது அதை பின்பற்றுபவர் என்று சொல்லுகின்றார்கள். அப்படி இருந்தும் அவர் கிறிஸ்தவர்கள் அங்கே இறந்ததை பற்றி இதுவரைக்கும் ஒரு இதை ஒரு கண்டனத்தை தெரிவிக்கவோ, கண்டனம் ஒன்றும் பெருசாக வேலை செய்யாது, அல்லது இஸ்ரேலை நீ என்னப்பா இது வந்து கண்ணை புத்திட்டு எல்லாருக்கும் மேலேயும் போடுறியேன்னு சொல்லவோ இல்லை, ஆயுதங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார். நேற்று முந்தைய தினம் பதிப்பில் பதிவில் கூட நான் சொன்னேன், இரநூத்தி முப்பது ஃப்ளைட் லோடு, அதுக்கு பிறகு இப்போ வந்துடுச்சு நூற்றி இருபது ஃப்ளைட் லோடு. இது ஆயுதங்கள் எங்கள் அப்பாவி மக்கள் மீது குண்டு போடுவதற்கு. அப்போ அவர் தன்னை சியோனிஸ்டுன்னு சொல்லிக்கிட்டாலும் அவர் ஒரு ஸ்டாஞ்ச் கேத்தலிக் என்பதை மறுக்க முடியாது. நம்ம கோபத்தில் வேணா சொல்லலாம், அவர் இப்போ கிறிஸ்தவத்தை விட்டு வெளியில் வந்துட்டாருன்னா அது உண்மை இல்லை. அப்போ யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து அவர் தேவையான அளவுக்கு ஜியோனிஸ்டாகவும் மாறுகிறார் அமெரிக்காவினுடைய பிரதமர். காரணம் என்னவென்று சொன்னால் கொல்லப்படுவது முஸ்லிம்கள். அப்போ அந்த இஸ்லாமோபோபியோ எந்த அளவுக்கு மேலே இருக்குன்னா, தன்னை சார்ந்த கிறிஸ்தவ சகோதரர்களே கொலை செய்யப்பட்டாலும் கூட பரவாயில்லை, இவர்கள் ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்னு சொல்லும்போது இறந்த காசா மக்கள் வந்து இன்னும் ஒரு பர்சன்ட்டை தாண்டலை, ஒரு பர்சன்ட்டு கொஞ்சம் இதாக இருபத்தி மூணு லட்சத்தில் இருபத்தி ஒன்றாயிரம் பேர் இறந்துருக்காங்க. அப்போ ஒன் பர்சன்ட் ஆச்சு. அப்போ நீங்கள் ரெண்டு பர்சன்ட் இறந்த பிறகும் நீங்கள் அதை பற்றி ஏன் கவலைப்படல ஆய்வாளர்கள் கேட்கிறார்கள். அப்போ இதுக்கு இஸ்லாமோபோபியோ தான் காரணம் என்பது நாம் இதுவரைக்கும் இஸ்லாமோபோபியோவை பற்றி ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக சொல்லி வருகிறோம். வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் இது பற்றிய வரலாறு ஒன்றை தொடராக போட்டு கொண்டிருக்கிறோம். அது ஜான் ஃபெப்பர் என்பவர் எழுதிய ஒரு தொடர், Crusade two point zero the worst resurgent war on Islam.
மேல நாடுகளின் மறு உரு பெற்ற யுத்தம். அப்போ இந்த ஜூவிஷ் ஜுடேயிஸ் பாம்பிங் என்பது, அதாவது கிறிஸ்தவர்களும் யூதர்களுமா சேர்ந்து குண்டு போடுவது என்பது இஸ்லாமோபோபியோவின் அல்லது இஸ்லாத்தின் மீது உள்ள வெறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் என்று சொல்லுகிறார்கள். நான் ஏற்கனவே என்னுடைய பதிவுகளிலும் பத்து வருடமாக மேடை பேச்சுகளிலும் ஒரு நூலை மேற்கோள் காட்டி வருகிறேன். அது the Clash of Civilizations and the Remaining Making of the World Order, Samuel P Huntington என்பவர் எழுதினது. அவர் ஒரு யூத ஆரிஜினை உடையவர். அவர் இந்த உலகத்தில் இனி யுத்தங்கள் எப்படி நடக்க வேண்டும், எப்படி மேலை நாட்டு கலாச்சாரத்தை நாம் இவர்கள் மீது திணிக்க வேண்டும், அதில் குறிப்பாக எப்படி முஸ்லிம்களை முதலில் நாம் பூமி பந்தின் மேலிருந்து அகற்ற வேண்டும் என்ற திட்டங்களை எல்லாம் தருகிறார். அது ஒரு வார் பிளான் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்தது. அந்த தொண்ணூற்றி ஏழில் வந்ததில் அவர் என்ன சொன்னார், Judeo Christian bombing of the East, மத்திய கிழக்கு நாடுகளின் மீது ரெண்டு வருமா சேர்ந்து குண்டு போடணும். அதைத்தான் இப்போ நம்ம காசா பகுதியில் பார்க்குறோம். அதனால தான் அவங்க வந்து கிறிஸ்தவர்கள் இறந்ததை பற்றி கவலைப்படவில்லை. குழந்தைகளையும் பெண்களையும் அதிகமாக கொலை செய்கிறார்கள். ஏனென்று சொன்னால் குழந்தைகள் எல்லாம் அவர்களுடைய பார்வையில் வருங்கால எதிரிகள், பெண்கள் வருங்கால எதிரிகளை பெற்றுத் தருபவர்கள். இதனால் யூத் பல்ஜுன்னு ஒரு சாப்டரை இந்த புத்தகத்தில் இணைத்தார். நூற்றி அறுபத்தி நூற்றி அறுபதாவது பக்கத்தில். அதில் என்ன சொல்லாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இளைஞர்கள் அதிகமாக பார்த்தால் முஸ்லீம் சமுதாயத்தில் இருப்பார்கள். அவர்கள் இஸ்லாம் தான் the Islam the solution, the Islam the solution சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். கடைசியில் அதை கையில் எடுப்பார்கள். அதற்குள்ளால் நாம் அவர்களை அழித்து விட வேண்டும். இப்படி ஒவ்வொன்றா அழித்துட்டு வர வேண்டும் என்பது அவருடைய திட்டம். அதை நாம் இதோடு பொருத்தி பார்க்கின்ற போது இப்பொழுது நடக்கின்ற இந்த கொலைகள் முஸ்லீம்களோடு யார் கூட இறந்தாலும் பரவாயில்லை, முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும், இறப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும் என்ற ஒத்தை வரியில் அவர்கள் போன்றதாக பயணம் செய்வதாக தெரிகிறது. அப்போ இந்த ஜூடே கிறிஸ்டியன் அஃபென்ஸ் தான் இப்போ நடக்குதான்னு என்ன தோணுகிறது. ஆனால் இதற்கு நேர் மாறாக ஒரு சம்பவத்தை நாம் உலகம் முழுவதும் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவில் ஒரு வீதிக்கு பேர் பாலஸ்தீன் அவென்யூ. மக்கள் உங்களோடு இல்லை. இந்த விவாதத்தில் என்னுடைய வைகறை வெளிச்சம் ஆசிரியர் குழுவில் ஒருவரும் கருத்து சொன்னார். வெளியிலே இருக்கின்ற பத்திரிகைகளும் உலக அரங்கில் பற்றி எழுதுகின்றவர்களும் ஒன்றை மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். இவர்கள் இந்த அழிப்பில் முஸ்லிம்களை பூமி பந்தின் மேல் இருந்து அகற்ற வேண்டும் என்பதை தவிர வேறு இலக்கு இருந்த மாதிரி தெரியலையேன்னு சொல்கிறாங்க. அப்போ சாமுவேல் பி ஹண்டிங்டன் அன்னைக்கு கொடுத்த அந்த வார் திட்டம், அந்த திட்டம் இந்த யூத் பல்ஜு, குழந்தைகளை அதிகமாக கொலை செய்வது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குழந்தைகள் அதிகமாக இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னா என்ன செய்யணும்? The way war should be waged on the wombs of Muslim women. முஸ்லீம் பெண்களின் கருவறையிலே இந்த யுத்தம் தொடங்கப்பட வேண்டும், தொடரப்பட வேண்டும் என்பது. அது ஈராக்கில் போடும்போது அது நடந்த குண்டு போட்ட குண்டுகளில் இருந்து வரும் கா இதுகளை காற்றை சுவாசிக்கக்கூடிய சகோதரிகள், வயிற்றில் பிறக்கிற குழந்தைகள் டிஸ்ஃபார்ம்டு, ஃபார்மேஷன் வேறு மாதிரி இருக்கும். அவங்க அந்த நேரத்தில் அதை இறந்துடணும்னு நினைப்பாங்க. எட்டு வருஷம் ஈராக்கில் குண்டு போட்டுட்டு ஐயா அஞ்சு லட்சம் குழந்தைகளை நீங்கள் அழித்திருக்கிறீர்கள் என்று மார்க்கர் அல்பிரைட்டிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், ஒரு பெரிய சேஞ்சுக்கு இது தந்த சின்ன விலை என்று. இந்து பத்திரிகை ரெண்டாயிரமாவது ஆண்டில் ஐந்தாவது பக்க பக்கத்தில் அது போட்டிருக்கார். ஆக சகோதரர்களே, இப்படி ஒரு திட்டமிட்ட இது நடப்பதால் தான் இந்த பத்திரிகையாளர்களுடைய கேள்வி அந்த பக்கத்தை நோக்கி போகிறது, இந்த ஆய்வாளர்களுடைய பத்திரிகை. இனி இந்த யுத்தம் இப்படி நின்றுட்டு இருக்காரு. அவர் சாமுவேல் பி ஹண்டிங்டன் ஆரம்பத்திலே சொல்கிறாரு, இந்த சிவிலைசேஷனில் நம்ம என்ன செய்யணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் போடக்கூடிய புத்தகம், அதில் என்ன சொல்கிறாருன்னா, the rising power of Chinese. நம்ம எதையெல்லாம் எதுக்கணும்னா Muslim militancy and Chinese assertion, balancing and bandwagoning responses to the rise of Chinese power. சைனாவை தொண்ணூத்தேழில் சொல்கிறாரு, இன்னையிலிருந்து இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு, சைனா வளர்ந்து விடும், அதை தடுத்தாக வேண்டும். இன்னைக்கு இந்த இடத்துல மைய புள்ளியாக ஒன்று நடக்குது. சைனா அதனுடைய வரைபடத்திலிருந்து இஸ்ரேலை எடுத்து விட்டது. அதை கமெண்ட் பண்ணும்போது கமெண்டேட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சைனா இந்த யுத்தத்தில் நடக்கக்கூடிய வெற்றியில் தலை தலையெடுத்து லீடு பண்ணணும்னு நினைக்குது. சைனா ஒரு தடவை லீடு எடுத்துட்டு அதை நீங்கள் வரலாற்றில் இனிமே மறக்கவே முடியாது. சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கு இடையில ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினது. கடைசியில் எல்லோரும் உழைத்தாலும் அதற்கு மகுடம் சூட்டியது சைனா. அப்போ சைனாவினுடைய ரைசிங் பவரை நம்ம தடுக்கணும். அடுத்தால உடலை அவர் எல்லா சிவிலைசேஷனையும் விசிட் பண்ணிட்டு தான் அந்த புக்கை எழுதுனதாட்டு சொல்லார். சைனா போயிருக்காரு, ஜப்பான் போயிருக்காரு, எல்லாம் போயிருக்காரு, இந்தியாவுக்கு மட்டும் வரலையா? இந்தியாவின் சிவிலைசேஷனையும் அழிக்கணுமா? அங்கெல்லாம் என்ன கொண்டு வரணுமா? மேற்கத்திய கலாச்சாரத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார். இதில் ரொம்ப உஷாரா நம்ம ஆட்களும் சும்மா இருக்கல. சிங்கப்பூரில் நடந்த ஒரு கான்ஃபரன்ஸில் சிங்கப்பூருடைய அன்றைய தலைவர் ஒரு அறிக்கையை படிக்கிறார். அதில் என்ன சொல்றாருன்னா, நமக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து வந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதை அவர் இந்த ஆய்வில் சேர்க்கிறாரு. அதில் சொல்கிறாரு, சிங்கப்பூருடைய ஆய்வு குழுமத்தில் வந்த தகவல், traditional Asian ideas of morality duty and society society which have sustained us in the past. இதுவரைக்கும் நாம் கட்டி காப்பாற்றி வந்த ஆசியாவினுடைய கொள்கைகள், அதனுடைய ஒழுக்க விழுமங்கள், டியூட்டி, அதனுடைய கடமை உணர்வு, சமுதாய அமைப்பு, நம்ம நாட்டில் சொல்லுவாங்க கூட்டு கூட்டு குடும்பங்கள் என்று. அப்போ இப்படி இருந்த இந்த இதை என்ன சொல்கிறார் அவர்? Align to western life styles and values. இதெல்லாம் வந்து மேலை நாட்டவர்களுடைய கலாச்சாரத்துக்கும் அவர்களுடைய விழுமியங்களுக்கும் எதிராக இருந்தது. ஆனால் இப்பொழுது அது giving way to a more westernised individualistic and self centred outlook on life. ரொம்ப மேற்கத்திய மயமாகிய, தன்னை பற்றியே சிந்திக்கின்ற, சமுதாயத்தை பற்றி சிந்திக்காத, கூட்டு குடும்பம் என்ற கான்செப்டே இல்லாமல், அடுத்தது இண்டிவிஜுவலிஸ்டிக், தான் தான் வாழணும், and self centred outlook of life, நமக்கு என்ன கிடைக்கும் நமக்கு என்ன கிடைக்குங்கிற வாழ்க்கையைத்தான் அவர்கள் நமக்கு திணிக்க பார்க்கிறார்கள். நாம் அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போ இங்கே பாருங்க, நம்ம வந்து இந்த ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகளும் இந்துத்துவ அமைப்புகளும் தொடக்கத்தில் சொல்லும்போது நாங்கள் கல்ச்சரை காப்பாற்றுறதா வந்திருக்கோம். நாங்கள் கல்ச்சரை நீங்கள் காப்பாற்ற முடிஞ்சுதா? இன்றைக்கி இஸ்ரேல்கிட்ட திட்டங்களை த நீங்கள் வந்து விலைக்கு வாங்கி இங்கே செயல்படுத்தும் போது, அது அமெரிக்காவினுடைய பின்னணியில் அது செயல்படும் போது நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க? இங்கே கூட்டு குடும்பங்கிற கான்செப்டை அடிபட்டு இப்போ எந்த அளவுக்கு நான் பாஸ்கோவில் பெண்களை கைது செய்கிற அளவுக்கு வந்துருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் பதினோரு வயசு ப பதினொன்றாம் வகுப்பு மாணவனோடு ஆசிரியை ஓடிவிட்டால், அதனால் ஆசிரியைக்கு மேலே பாஸ்கோ இது போட்டிருக்காங்க. எப்படி இந்த கலாச்சாரத்தை சீரழித்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். நமக்கு முந்தைய தலைமுறையில் இப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட் கிடையாது. நமக்கு முந்தைய தலைமுறையில் இதே போல கணவன் வேறொருவனோடு வாழ்வதற்காக கணவனை கொலை செய்து வீட்டிலேயே பெட்ரூமிலே புதைத்தாள் என்ற வரலாறை நாம் படிக்கவில்லை. இப்போ நம்ம பாராளுமன்றத்தில் என்ன இதை வச்சுருக்கோம்? மேரிட்டால் ரேப். கணவனோடு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய பெண் வந்து என்னை வந்து கற்பழிச்சிட்டாம்னு கணவனுக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வைக்க வேண்டியது வரும். அவள் அவளை கை வச்சுட்டாங்கிறதுக்காக சொல்ல மாட்டா. அவளுக்கு மேலே என்ன பட்டாலும், கை தொட்டால் பாவம், கை இது பட்டால் பாவம்னு இந்த இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுப்பான். அடுத்து கான்சென்சல் செக்ஸு, யார் யாரோடையும் போகலாம், ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமை இருந்தால் எவனும் வர முடியாது. இந்த விளிமயங்களை இங்கே நீங்கள் சட்டமாக ஆக்குவதற்கு துடித்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இங்கே கலாச்சாரத்தை காப்பாற்றவில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் நீங்கள் அப்படி தான் இருந்தீங்க. ஆனால் இப்பொழுது முழுக்க முழுக்க அந்த பக்கம் விழுந்துட்டீங்க. பாலியல் குற்றச்சாட்டுகள் எல்லா இடமும் இருக்கே, அது உங்களிடம் அதிகமாக இருக்கிறது என்பது நீங்களே அறிவீர்கள்.
அப்போ இந்த வெஸ்டர்ன் வேல்யூஸை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டதுனால குடும்பம் சீரழிஞ்சு போச்சு, மொராலிட்டி ஒழுக்கம், இனி ஒழுக்கக்கேடுகளை சட்டங்களாக மாற்றுகின்ற சட்டங்களை ஏற்றுகின்ற அவைகளாக நாம் மாறியிருக்கிறோம். இதெல்லாம் நீண்ட காலமாக அவர்கள் நடத்தி வந்த இஸ்லாமோபோபியோ பார்ப்பட்டது. அது எப்பொழுது அது தீருகிறது என்று சொன்னால், இந்த ஜெருசலம் பிரச்சனையை, பைத்துல் முகதஸ் பிரச்சனையை, அல் அக்ஸா பள்ளிவாசல் பிரச்சனையை நீண்ட காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை. இதுக்கு என்ன தீர்வு என்று தெ தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இஸ்லாத்தின் கையில் இது இருக்கும்போது எப்படி இருந்தது என்பதை நான் வாய் அடை எப்பொழுதுமே சொல்லி கொண்டு இருக்கிறேன். அதை இப்பொழுதும் சொல்கிறேன். எல்லோருக்கும் வழிபாட்டு உரிமைகள் இருக்கிறது. இந்தியாவுக்கு இது இன்று ரொம்ப பொருந்தும். எல்லோருக்கும் வழிபாட்டு உரிமைகள் இருக்கிறது. அடுத்தவர்களுடைய ஆலயங்களையும் மசூதிகளையும் இடித்துவிட்டு கடவுள்களை அமர்த்துவது எந்த அளவுக்கு ஒழுக்க விதமான ஒரு செயலாக இருக்கு என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்போ எல்லாருடைய வழிபாட்டு தலங்களையும் அங்கே அல் அக்ஸா பள்ளிவாசல் பிரத்யேகமாக முஸ்லிம்களுடைய மரியாதையை பெற்றது. உலகில் எழுந்த ரெண்டாவது பெரிய இறைவனை தொழு ரெண்டாவது ஏக இறைவனை தொழக்கூடிய ஆலயம் என்று சொல்லுகிறார்கள். அதில் எப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு நடந்தது என்று சொன்னால், யூதர்களே ஒத்துக்கொண்டார்கள், மற்றவர்களும் ஒத்துக்கொண்டார்கள், கிறிஸ்தவர்கள் இன்று இஸ்ரேலில் வாழ்கின்றவர்கள் சொன்னார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் தான் நாங்கள் எங்களுடைய வழிபாட்டு உரிமைகளை அல் அக்ஸாவில் பெற்றவர்களாக இருந்தோம். சகோதரர்களே, நேற்று வந்தேரிகள் கூட்டம் கூட்டமாக போய் அல் அக்ஸாவை தொந்தரவு பண்ண முடிவு பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் அங்கே ஹமாஸ் பெரிய அளவில் பிரசன்ஸ் இல்லை, இஸ்லாமிய போராளிகள் பெரிய அளவில் பிரச இல்லை. அங்கே அங்கே உள்ள மக்கள் தங்களை தந்து காப்பாற்றி இருக்கிறார்கள். இனி இன்று வெள்ளிக்கிழமை, நேற்று அவர்கள் எவ்வளவு தியாகத்தை செய்திருந்தால் இன்றைக்கு அவர்கள் ஜும்மா தொழுகைக்கு போக முடியும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அத்தனைக்கு கடுபிடிகளுக்கு இடையிலேயும் அவர்கள் இளைஞர்களை பள்ளிவாசலுக்குள்ளால் விடுவதில்லை. தொழுது கொண்டு இருக்கும்போது இளைஞர்கள் இருந்தால் தூக்கி கொண்டு வெளியே வரக்கூடிய ஒரு அட்ராசிட்டியை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் தங்களுடைய உண உரிமைகளை பேணுகின்ற ஒரு கேந்திரமாக பைத்துல் முகதஸ் என்ற ஜெருசலம் இருந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே டெம்பரரியாக பைடன் வந்து சியோனிஸ்டாக மாறியிருக்கிறான். ஏனென்றால் அழிப்பது முஸ்லீம்களாக இருப்பதால். ஆனால் மொத்த உலகமும், நேற்று நான் பதிவில் சொன்னேன், இயு நேட்டோ உட்பட எல்லா ஐரோப்பிய நாடுகளும் உட்பட இன்று அவர்கள் பாலஸ்தீனத்துக்கு எதிராக இருக்கிறார்கள். எண்ணி ஒரு ஐம்பது பேர் அல்லது நூறு பேர் தான் இப்பொழுது இந்த யுத்தத்தை முன்னின்று நடத்துவதில் ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். உலகத்தில் உள்ள ஐரோப்பியர்களாக இருந்த கிறிஸ்தவர்களாலும் சரி, யூதர்களாலும் சரி, யூதர்களும் சரி, அவர்கள் என்ன சொன்னாங்க, நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது முஸ்லீம் நாடுகளில் தான், இஸ்ரேலில் இருக்கிறவங்களுக்கு தான் நிம்மதி இல்லைன்னு. ஆக சகோதரர்களே, இப்படி ஒரு நிலை பாட்டை சியோனிஸ்டுகள் எடுத்திருக்கிறலாம். தோல்வி முகத்தில் இருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் தோல்வி அடைவார்கள் என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இதில் முஸ்லிம் சகோதரர்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த இஸ்லாமோபோபியாவை பற்றி ஆழமாக தெரிந்து கொண்டு சகோதர சமுதாயங்களோடு எப்படி உறவுகளை, நல்லுறவுகளை வளர்த்து அவர்களுக்கு நீங்கள் யார் என்பதை சொல்லுகிறீர்களோ, இஸ்லாம் என்னவென்று என்ன என்பதை எடுத்துச் சொல்கிறீர்களோ, அதில் மட்டுமே உங்களுடைய வெற்றி இருக்கிறது. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அதற்காக பயன்படுத்துகிறோம். குறிப்பாக குறையாமல் ஒரு பத்தாயிரம் பேரை ஒவ்வொரு பெருநாட்களுக்கு பிறகும் ஈது கெட்டுகதர் என்ற பாணியில் சந்தித்து செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதே அமைதியான நேரத்தில் செய்ய வேண்டியது. நீங்கள் திடீரென்ற ஒரு யுத்தம் நடக்கும்போது என்னவென்று அதனுடைய ஒரு சினிமாவை பார்ப்பது போல் அந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டு இருப்பதற்காக படைக்கப்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் உங்களுக்கென ஒரு லட்சியம் இருக்கிறது. உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு எதிராக இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய மனதிலே விதைக்கப்படுகின்ற காட்புகளையும் கசப்புகளையும் நீங்கள் அகற்ற வேண்டும். இன்று போராளிகள் பெற்றிருக்க மிகப்பெரிய வெற்றி, உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அவர்களுடைய பக்கத்தில் நிற்கிறார்கள். அவர்களுடைய விழுமியங்களை பார்த்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்த முப்பது பெண்கள் இவர்களுடைய பொறுமையை பார்த்து இரண்டு நாட்களுக்கு முன்னால் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார்கள். பலர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார்கள். அதற்கு ரெசிலன்ஸ், எண்டூரன்ஸ், இதை நாங்கள் பாலஸ்தீன மக்களிடம் கற்றுக்கொண்டோம், பார்த்தோம், அதனால் இஸ்லாத்தை படித்தோம், அதில் இணைந்தோம் என்று சொல்லுகிறார்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.